Hi friends, welcome to Cook with Sangeetha. So நம்ம வத்த குழம்பு, அதாவது இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடி வச்சு செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து அந்த சாப்பாட்டு மேலே ஊற்றுறதுக்கு பிடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே தேன் மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கும் நம்ம வத்த குழம்பு பொடி வேணும்னா வெப்சைட்டில் இல்லை வாட்ஸ்அப்பில் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். இப்படி கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த ரெசிபி எப்படி வைக்கணும்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் இல்லை உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் அப்படியே மேலே கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஓகே, அந்த நல்லெண்ணெயோட வாசனை சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்படி மிக்ஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். ஓகே, இப்போது இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு சாப்பிடணும். எனக்கு இப்படி ஒட்டுக்கா ஊற்றி பிசைறதை விட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்டா அதை எல்லாம் பிசைஞ்சிட்டா ஏதோ டேஸ்ட் போயிட்ட மாதிரி இருக்கும். நாக்கில் எப்பயும் எச்சி வந்துருச்சு. இது வைக்கிறது ரொம்ப ஈஸி. அப்படியே கல்யாண வீட்டு வத்த குழம்பு மாதிரி இருக்கும். Oh my God. ம் அப்பா, நிஜமாக சொல்கிறேன், இதுக்காகவே வாழணும். ட்ராவல் பண்ணும்போது கூட இதை எடுத்துகிட்டு போகலாம். நமக்கு சில டைம் நானே ட்ரெயின்லலாம் போகும்போது எத்தனை வாட்டி, இப்போ லாஸ்ட் டைம் கூட எனக்கு சாப்பாடு வாங்கி அதை அப்படியே கீழே போட்டிருக்கேன். நான் இது வரைக்கும் போட்டதெல்லாம் நான் லாஸ்ட் டைம் போட்டேன். ஏன்னா சத்தியமாக சுத்தமாக வாயில் வைக்க முடியல. அந்த மாதிரி டைமில் ஜஸ்ட்டு இது மாதிரி செஞ்சு ஒரு ரைஸ் வச்சு எடுத்துகிட்டு போனாலே போதும். அம்மா, அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். அந்த நல்லெண்ணெயோட மனம் வந்து இதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, வத்தல் தெரியுதா உங்களுக்கு? தொட்டுக்க வந்து குடல், ஓகே, இல்லை பப்படம் எது வேணாலும் வச்சுக்கலாம். எனக்கு வந்து குடல் பிடிக்கும். ம் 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 வேறு மாதிரி வேறு மாதிரி. ம் கிருஷ்ணா, பா, நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கிருஷ்ணா.
ஆ.
இந்தா. இப்படி கருவேப்பிலையெல்லாம் அப்படியே சேர்த்தே சாப்பிட்லாம். ஓகே, ஸோ வேணுங்கிறவங்க வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். நல்லா இருக்கா கிருஷ்ணா? நல்லா இருக்கா?
போன வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
ஃபுல்லாகிடுச்சா? கிருஷ்ணா சாப்பிட்டாங்க. ம் சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வாங்கினவங்க ஒருத்தவங்க கூட நல்லா இல்லைன்னு சொன்னது கிடையாது. ஏன்னா நான் இதை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு சுவையில் பண்ணணும்னு இந்த வத்தக்குழம்பு பொடி போட்டு பண்ணி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே தெரியும். ஓகே, ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். See you, bye, love you all.